நான் தான் போட்டோ. நான் நல்ல மவுண்டன் மேலே ஏறி விளையாண்டுட்டு இருப்ப. எனக்கு ரொம்ப விளையாட்டுறது எல்லாம் பிடிக்கும். என்னோட ஃப்ரெண்டு பேரு டோமோ. அவன் நல்ல சிவப்பா இருப்பான். மங்கைகள் எல்லாம் எங்களோட சந்தோஷத்தை பிடிக்காம என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நாங்க என்ன பண்றதுன்னு தெரியல. நாங்க ஓடிக்கிட்டே இருக்கோம். நிறைய மங்கி இங்க வந்து எங்களை புடிச்சு நசுக்கி விட்டு இருக்காங்க. நாங்க என்ன செய்யறதுன்னே தெரியாம ஓட ஆரம்பிச்சிட்டோம். அப்ப நாங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா, யானை போய் பார்த்து இவங்களை அடக்கிருவோம்னு சொல்ல போனோம். காட்டுக்கெல்லாம் ராஜா சிங்கர் இருக்காங்க, அவங்க கிட்ட போய் சொன்னீங்கன்னா உங்களோட பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லுச்சு. உடனே நாங்களும் சிங்கத்தை பார்க்க போனோம், கொஞ்சம் பயந்துகிட்டே. எனக்கும் டொமேட்டோவுக்கும் டுமாவுக்கும் நடந்த எல்லா பிரச்சனையும் நான் சொல்லிட்டேன். ஆமா, எனக்கு ஒரு நல்ல தீர்வு சொல்லுவாங்கன்னு நானும் நிறைய சொல்லிட்டேன். நடந்தது தான் சொல்லிட்டேன். நாங்க ரெண்டு பேரும் ஒளிஞ்சிக்கிட்டு பார்த்தோம். இங்க எல்லா குரங்கையும் கூப்பிட்டு சரியான மீட்டிங் போட்டு செம டோஸ் விட்டுச்சு. உடனே குரங்கு எல்லாம் அப்படியே பயந்துகிட்டு கீழே குனிஞ்சிட்டு உட்கார்ந்து இருந்ததுங்க. அதுக்கப்புறம் எங்களிடம் வந்தது. நாங்க இனிமே உங்களை பிரண்டா ஏத்திக்கிறோம்னு குரங்கும் சொன்னாங்க. நாங்களும் உங்களை ஓகேன்னு சொல்லிட்டு நாங்க எல்லாரும் இப்ப சந்தோஷமா துள்ளி குதித்து விளையாண்டு கொண்டிருக்கிறோம். வலிமை குறைந்தவர்களை தொந்தரவு செய்யக்கூடாது, அவங்கள நம்ம ஃப்ரெண்டா தான் வச்சுக்கணும். வலிமை குறைந்தவர்களை தொந்தரவு செய்யக்கூடாது, அவங்கள நம்ம ஃப்ரெண்டா தான் வச்சுக்கணும்.